ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை எண்ணம் போல் வாழ்க்கை. வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருக்கார். அவர் நாள்தோறும் ஊர் எல்லையில் இருக்கிற காட்டுக்கு போய் விறகுகளை வெட்டி அதை அந்த ஊர் மக்கள்கிட்ட விற்று பிழப்ப நடத்திக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் அவர் வழக்கம் போல் விறகு வெட்டிக்கிட்டு இருந்தார். அப்போ அவருக்கு ரொம்ப களைப்பாக இருந்தது. அங்கிருந்த ஒரு மரத்தின் நிழல்ல படுக்கிறாரு. அந்த மரமானது நினைப்பதெல்லாம் கொடுக்கும் மந்திர மரம். இந்த விஷயம் அவருக்கு தெரியாது. அப்போ தென்றல் காற்று சில்லுன்னு வீசுது. அது அவருக்கு ரொம்ப சுகமாக இருந்தது. இந்த மாதிரியான நேரத்தில் ஒரு பஞ்சு மெத்தை மட்டும் இருந்ததுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்ல அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அடுத்த கணமே அவர் பக்கத்தில் ஒரு கட்டிலும் அதில் பஞ்சு மெத்தையும் வந்து சேர்ந்தது. விறகு வெட்டிக்கு மகிழ்ச்சி தாங்கவே முடியல. உடனே அவர் அதில் ஏறி படுத்துக்கிறாரு. நாள் முழுவதும் கடினமாக உழைச்சதுனால அவருக்கு உடம்பெல்லாம் வலிக்குது. இந்த சமயத்தில் முதுகு, கை, கால் பிடிச்சு விட யாராவது இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அடுத்த கணமே சில பேர் தோன்றி அவருடைய கை கால்களை பிடிச்சு விடுறாங்க. விறகு வெட்டிக்கு ஒன்றுமே புரியலை. ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. அதே நேரத்தில் அவளுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. நினைக்கிறதெல்லாம் இப்படி கிடைக்குதே, இவ்வளோ சுகங்கள் இருந்தும் வயிற்றுக்கு உணவு இல்லாமல் இப்படி பட்னியாக இருக்கோமே, இப்போ மட்டும் அறுசுவை உணவு இருந்தது அப்படின்னா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. மறுகணமே தங்கத்தட்டில் அறுசுவை உணவு வந்து சேருது. பல வகையான உணவுகள் அதில் இருந்தது. விறகு வெட்டி எல்லாத்தையும் வயிறார சாப்பிட்றாரு. உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப விறகு வெட்டிக்கு உறக்கம் வருது, படுக்கிறாரு. அப்போ அவர் மனசுல திடீர்னு ஒரு பயம் வருது. நம்ம காட்டில் தனியாக தானே இருக்கோம், இப்போ ஒரு சிங்கம் ஒன்று நம்ம முன்னாடி வந்து நம்மளை கொன்னுடுச்சுன்னா நம்ம என்ன ஆவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. மறுகணமே அவர் முன்னாடி ஒரு சிங்கம் தோன்றி அவரை கொன்னுடுது. ஹாய் குடேஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, நம்ம எண்ணம் படி தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும். நம்ம நல்லதை நினச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நல்லதாகவே அமையும். தவறான எண்ணங்களை நினச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாக தான் இருக்கும். அதனால எப்பயுமே நம்ம வாழ்க்கையில் உயர்ந்தவற்றையே நினைக்க பழகுவோம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.